Hello friends, welcome to Mass Media. Mass மீடியாவில் இன்றைக்கி நம்ம coimbatore Oppanakara ஸ்ட்ரீட்டில் இருக்கிற thechennaisilksோட கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்ருக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த சேலை எடுத்தாலும் 260 ரூபா தான். இப்போ நீங்கள் பார்க்குற எல்லா Linen cotton sareesுமே 260 தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளவர் டிசைனு, கொடி டிசைனு அந்த மாதிரி போட்ட மாதிரி இருக்குது. இதில் வந்து லினன் காட்டன்லேயே கொஞ்சம் ரிச்சாக இருக்கிற கலெக்ஷன்ஸும் இருக்குது. அதையும் நான் வந்து காட்டுறேன் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து பார்த்திங்கன்னா புக் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். பார்த்துட்டு நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். செம சூப்பரான கலெக்ஷன்ஸு, மிஸ் பண்ணிடாதீங்க. இதெல்லாம் பாருங்கள், நல்லா ஒரு பீச் கலரில் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட்டாக அந்த ஃப்ளவர் டிசைன் வந்து கொடுத்துட்றாங்கங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. சாரியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான கலெக்ஷன்ஸ் தான். இப்போது நீங்கள் கிஃப்ட் பர்பஸ்க்காக எதுக்காவது கொடுக்கணுன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்துட்டு நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாங்க. வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்கிறாங்க. பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் எல்லாம் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காமல் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. விதவிதமான கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் பாருங்கள். நல்ல ஒரு லெமன் எல்லோ, அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு க்ரீன் காம்பினேஷன். இந்த மாதிரி விதவிதமான கலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சுருக்கிறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. டைரெக்டாக ஒன்ஸ் வந்து வாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கோங்க. இல்லாட்டி ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வீடியோ கால் ஆப்ஷன்ஸ் மூலிமா யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா வீடியோ கால் ஆப்ஷன்ஸ் வந்து பண்ணுறது என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட் இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா வீடியோ கால் ஆப்ஷன்ஸ் நீங்கள் வந்து எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டெலிவரி வந்து உடனே ஆகுமாங்கிறது தெரியாது. சீசன் டைம் ஆயிடுச்சு இல்லையா, அந்த ஒரு ரீசனுக்காக வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறேன்.
260 கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருந்தது. ரேட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிள், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸும் கூட. பார்த்துட்டு நீங்க வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லா இருந்தது. கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருந்தது. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாவும் கொடுத்துருந்தாங்க. பாருங்க, இந்த மாதிரி வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பிரிச்சு காட்டியிருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்கு. இது Linen cotton தான், ஆனா இது 260 வராது. உங்களுக்கு சாஃப்ட் காட்டன் மாதிரி இருக்கிற கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. நீங்க வந்தீங்கன்னா பிரிச்சு காட்டுவாங்க. நீங்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து புக் பண்ணிக்கலாம். நல்லா இருக்கும். கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்குமே ரொம்ப சூப்பரா இருக்கும். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாவும் இருக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் நிறைய விரிச்சும் காட்டுவாங்க உங்களுக்கு சாரீஸ் எல்லாமே. 600 ரேஞ்சுக்குமே உங்களுக்கு Linen cotton collections எல்லாம் வச்சிருக்கிறாங்க. பார்த்துட்டு நீங்க வந்து புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பாருங்க, 260, அதுலயே 670, 695 அந்த ரேஞ்சுக்குமே கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு இருக்கு. 260லயே நிறைய இருக்குங்க. அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். லினன் காட்டன்லயே கொஞ்சம் ஹை ரேஞ்சு, லோ ரேஞ்சு அந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. பார்த்துட்டு நீங்க வந்து புக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கணும்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
தீபாவளி நெருங்கிருச்சு. அதனால நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணணும், என்ன ரேட்குள்ள பர்ச்சேஸ் பண்ணணும்னு ஒரு இதுல இருப்பீங்க. பார்த்துட்டு நீங்க வந்து புக் பண்ணிக்கலாம். தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம அப்டேட் பண்ணிட்டே இருக்கோம் நம்ம பேஜ்ல. அதையும் நீங்க வந்து கொஞ்சம் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த மாதிரி விதவிதமான கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணிட்டே தான் இருப்போம். தொடர்ந்து நம்ம பேஜையுமே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு போட்டுக்கிட்டே இருக்கும். பார்த்துட்டு நீங்க புக் பண்ணிக்கோங்க. இதுலயே லினன் காட்டன்லயே 595 ரூபாய் இது. அதுக்கும் இதுக்கும் கொஞ்சம் குவாலிட்டி டிஃப்ரெண்ட் ஆகுங்க. ரேட்டுக்கு தகுந்தது தான் உங்களுக்கு குவாலிட்டியே இருக்கும்னு சொல்ல முடியாது. ஒரு கிஃப்ட் பர்பஸ்க்காக நீங்க வந்து கொடுக்கலாங்க. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 595 எடுக்கிறது நீங்க வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் அதை விட நல்ல ஒரு பெஸ்டான குவாலிட்டியில இருக்கும். பார்த்துட்டு நீங்க வந்து புக் பண்ணிக்கோங்க. பெஸ்டா இருக்கும் கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும். பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ரீசனபிளான ரேட்ல கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாமே 260 தான். 260க்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஒர்த்து. பார்த்துட்டு நீங்க வந்து புக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரியான பேஜ் எல்லாம் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா நம்ம பேஜுக்கு ஒரு விசிட்டை போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம பேஜை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் நல்ல ஒரு லைட் கிரே ஷேடு மாதிரி கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே 260 தான். கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. ரேட் எல்லாமே ரீசனபிள், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷனும் கூட. எது எடுத்தாலும் 260 அப்படிங்கிற மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. இது பாருங்க, இது வந்து ஒரு சாஃப்ட் டிஷ்யூ மாதிரி இருந்துச்சு பாக்குறதுக்கு. 260 ரூபாய் தான் இதோட ரேட்டுமே. இதுவும் 260 தாங்க உங்களுக்கு. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. தாறுமாறா இருக்கும் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. பாருங்க, இதெல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா 645. ஆனா இது வந்து ஒரு லிச்சி சில்க் மாதிரி இருக்குங்க. ரொம்ப சாஃப்டா இருக்கு இது. இந்த டிஜிட்டல் பிரிண்ட்ல கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸு. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கு. சூப்பர். பார்த்துட்டு நீங்க வந்து புக் பண்ணிக்கோங்க. ரேட் எல்லாமே ரீசனபிள், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸும் கூட. இது மாதிரி எல்லாம் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டே தான் இருப்போம். வாங்க, நேரடியா நீங்க வந்து பார்த்துட்டு நீங்க வந்து புக் பண்ணிக்கோங்க.
இதெல்லாம் 260 ரூபாய் தாங்க உங்களுக்கு. இந்த கலெக்ஷன்ஸோட ரேட் எல்லாமே உங்களுக்கு 260 ரூபாய் தான். பார்த்துட்டு நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம பேஜில் எல்லாத்துமே வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லான கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப நல்லா இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ். இது பாருங்க, 260லேயே கொஞ்சம் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம காட்டுறோம்.
ரொம்ப நல்லா இருக்குது இந்த கலெக்ஷன்ஸு. பார்த்துட்டு நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. ரீசனபிளான
ரேட்டு தான் உங்களுக்கு. 695 ரூபா. 695 ரூபாய்க்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. பார்த்துட்டு நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
தொடர்ந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்
எல்லாம் அடுத்தடுத்து நம்ம கொடுத்துட்டே இருப்போம். 260 கலெக்ஷன்ஸ் தான் இது. ரொம்ப நல்லா இருக்கு. ரேட்டும் ரீசனபிளாக இருக்கு. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் கொடுத்துருக்காங்க. நியூ வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய அடுத்தடுத்து நம்ம வீடியோவில் போடுவோம். இன்னும் ஒரு வாரத்தில் தீபாவளி இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு கலெக்ஷன்ஸை கவர் பண்ணி காட்டுறோம். அடுத்தடுத்து நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணி விடுங்க. இதெல்லாமே 695 தான். இது பாருங்க, இது புதுசாக வந்திருந்த கலெக்ஷன்ஸ் சாஃப்ட் காட்டன்ல. இதுவும் 695 தான். நல்லா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. 260ல ஆரம்பிச்சு வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம காட்டிட்டு இருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் சஃபுலா வந்து உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் காட்டுனேன். பாருங்க, இது நல்லா இருந்தது. இந்த கிரீன் வித் மெரூன் பார்டரும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அடுத்த வீடியோல இதே மாதிரியான ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோல நம்ம பார்க்கலாம். தீபாவளி முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாமே தொடர்ந்து இந்த மாதிரி நம்ம கொடுத்துக்கிட்டு இருப்போம். பார்த்துட்டு நீங்க வந்து புக் பண்ணிக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதோட ரேட்டு 495 ரூபா மட்டும்தான். நல்லா இருக்கு பாருங்க இந்த கலெக்ஷன்ஸ் பாக்குறதுக்கு.